சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அபிச்ச விலபன உருதததி ந பலம் பிரபதனமிக சுதிருடம் அமித பலதம் இதி நிஜ மனசி தததுரசி கிருதம் விரஜதி விருஷகிரி நிலையம் அத சரணம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 6ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி உலகமுண்ட பெருவாயான்னு தொடங்கக்கூடிய திருவேங்கடமுடையான் விஷயமான பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரத்தின் மொத்த சாரம் என்னன்னா, சரணாகதி செய்பவர்க்கு அருள் புரிபவர் திருவேங்கடமுடையான் என்பதை நம்மாழ்வார் நமக்கு விளக்கி வருகிறார். அதுல இன்னும் விசேஷமா முதல் 9 பாசுரங்கள்ல சரணாகதி செய்பவனை காப்பதற்கு தேவையான எல்லா குணங்களும் பெருமாள்கிட்ட இருக்கு. அதை முதல் 9 பாடல்களில் காட்டினார். 10ஆம் பாட்டுல இத்தனை குணங்கள் கொண்ட நீ அடியேனை ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்து தாம் சரணாகதி செய்வது 10வது பாசுரம் இப்படி அமைத்திருக்கிறார். அதுல 3வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். முதல் பாட்டுல பிரளய காலத்திலே கேட்காமலேயே நம்மை ரட்சித்த பெருமாள் நாம கேட்டா நிச்சயம் ரட்சிப்பார்ங்கிறதை உணர்த்தினார். ரெண்டாவது பாசுரத்திலே நம்மை காப்பதற்கு தயாரா கையில சக்கரத்தாழ்வார பெருமாள் பிடிச்சுட்டு இருக்கார் என்பதை உணர்த்தினார். இப்போது மூன்றாவது பாசுரம். இந்த மூன்றாவது பாசுரத்துல கொஞ்சம் அப்படியே மனக்கண்ணை திறந்துக்கோங்க. திருவேங்கடமுடையானுடைய திருமேனியை சேவிக்கிறோம். ஐயோ என்ன அழகு, அப்படியே கார் மேகம் உருண்டு திரண்டு வந்தது போல மேக வண்ணமா இருக்காரே. இந்த சாதாரண மேகமே இவ்வளவு மழை பொழியும் போது அந்த அருள் மேகமாக இருக்கும் திருவேங்கடமுடையான் கார் மேகம் போல் வண்ணம் கொண்டவர் எவ்வளவு கருணை மழை பொழிவார். அவர் காலில் போய் விழுந்துட்டோம்னா கருணையை அப்படியே மழையாக அள்ளி பொழிஞ்சிட மாட்டார். அதை சொல்லி அவரை சரணடைவோம் என்று தெரிவிக்கிறார். அதுதான் மூன்றாவது பாசுரம். அப்போ இதனோட மொத்த கான்செப்ட் என்னன்னா, மேகம் போல் வண்ணம் கொண்ட பெருமாள் நம் மீது கருணை மழையை அருள் மழையை பொழிவார். இப்போ உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். நம்மாழ்வார் மானசீகமாக திருவேங்கடமுடையான் முன்பே வந்து விட்டார். பெருமாள்கிட்ட ஏற்கனவே இரண்டாம் பாசுரத்திலே வேண்டினார், உன் அடிசேர் வண்ணம் அருளாயே, நீ சீக்கிரமா அனுகிரகம் பண்ணு, உன் திருவடிகள்ல அடியேனை சேர்த்துக் கொள்னார். பெருமாள் சொன்னார், நீங்க பாட்டுக்கு சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு அவசரப்பட்டா முடியுமா? இந்த ஆக்க பொருத்தமா ஆற பொறுக்கணும்பா. நீங்க பாட்டுக்கு திருவடியில சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னா அதெல்லாம் உடனே சாத்தியம் இல்லை சுவாமி. உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியா பரபக்தி, பரஞானம், பரமபக்தி, பக்தியில வெவ்வேறு நிலைகள் இருக்கு. நான் அப்படியே அதெல்லாம் கொடுத்து படிப்படியா உங்களை சேர்த்துக்கணும்னு நான் திட்டமிட்டு இருக்கேன் பெருமாள். நம்மாழ்வார் சொன்னார், இங்க அதெல்லாம் தாங்காது. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையான்னு கேக்குறியே, ஆக்கினவனே நீதானே, ஒரு தரிசு நிலம் போல் இருந்த இந்த உள்ளத்தில் விவசாயம் பார்த்தவன் நீதானேன்னார் நம்மாழ்வார். ஏன்னா ஒரு தரிசு நிலம்னு எந்த பயிரும் விதைக்காம ஒண்ணுமே பண்ணாம இது ஒண்ணுக்கும் லாயக்கில்லைன்னு ஒரு நிலம் இருந்துதான்.
அதுல ஒருத்தன் விதைய விதைச்சு தண்ணீர் ஊத்தி நீர்ப்பாசனம் பண்ணி விவசாயம் பண்ணி அறுவடையே பண்ணிட்டானா. அது போல நம்மாழ்வார் சொல்றார், இந்த பேரன் லேண்டுங்கிறாளே, என் உள்ளம் அப்படித்தான் இருந்தது. என் உள்ளத்திலே ஞானம்னு ஒரு விதையை விதைச்சு அது பக்தியாக முளைத்து வரும்படி பண்ணி இன்னைக்கு உன்னை சேவிக்க மாட்டேனா சேவிக்க மாட்டேனான்னு ஏங்கி கொண்டு இருக்கும்படியாக என்னை ஏங்க விட்டுட்டு இப்ப வந்து படிப்படியாக பண்ண போறேன்னா பொறுக்க முடியல பகவானே, உனக்கு சாத்தியம் இல்லாதது இல்லை. ஏன்னா என் உள்ளத்திலேயே நீ பக்தியை விதைச்சிட்டேன்னா இனி எனக்கு முக்தி கொடுப்பதோ உன் திருவடியில சேர்த்துக்கிறதோ உனக்கு பெரிய விஷயம் கிடையாது. எது கஷ்டமான விஷயம்னா என் உள்ளம் பேரன் லேண்டா இருக்க என் உள்ளம் இருக்கே, அதுல பக்தியை விதைப்பதுதான் கஷ்டம். அதையே விதைச்சு நீ வளர வச்சதுக்கு அப்புறம் முக்தி கொடுப்பதற்கு தாமதம் பண்றேன்னா உனக்கு இது சாத்தியம் இல்லாததா? எப்படி ஒரு மழை பொழிந்தால் பயிர் தழைக்குமோ, நீ அருள்மழை பொழிந்தால் எதுதான்ப்பா வாழ்க்கையில கிடைக்காது. தயவு செய்து அடியேன் உனக்கு கட்டளையிடல, மனம் இறங்க வேண்டும்னு கெஞ்சி கேட்கிறேன். என்னால் காத்திருக்க முடியவில்லை, சீக்கிரமாக உன் திருவடிகள்ல சேர்த்துக்கோன்னு பிரார்த்திக்கிறார் நம்மாழ்வார். அதுதான் மூன்றாவது பாசுரம். அப்போ மேகவண்ணா உன் அருள்மழையை பொழிந்து அடியேனை காக்க வேண்டும்னு நம்மாழ்வார் கெஞ்சி வேண்டும் பாசுரம். பாசுரத்தை முதல்ல சேவிப்போம். வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா மாய அம்மானே, எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே, இமையோர் அதிபதியே, தென்னல் அருவி மணி பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, அண்ணலே உன் அடிசேர அடியேற்கு ஆ ஆ என்னாயே. வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா மாய அம்மானே, எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே, இமையோர் அதிபதியே, தென்னல் அருவி மணிப்பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, அண்ணலே உன் அடிசேர அடியேற்கு ஆ ஆ என்னாயே. இந்த பாட்டுல பகவானுடைய 5 முக்கிய குணங்களை தெரிவிக்கிறார் நம்மாழ்வார். 5 என்னென்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் விளக்கத்தை பார்ப்போம். முதல் குணம், அழகான திருமேனி, மேகம் போன்ற திருமேனியோடு கருணை மழை பொழிகிறார். வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா, கருணை நிறைந்தவர், கருணை மழை பொழிபவர். ரெண்டாவது மாய அம்மானே, வியக்கத்தக்க செயல்கள் எல்லாம் செய்யக்கூடியவர். மாயம்னா ஆச்சரியம், வியப்புன்னு அர்த்தம். வியக்கத்தக்க செயல் செய்யக்கூடிய சக்தி கொண்டவர். மூணாவது ரொம்ப ஸ்வீட், ரொம்ப இனிமையானவர். எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே, உள்ளத்துக்குள்ள அமுதமாக இனிக்கிறார். 4 ரொம்ப பெரியவர், இமையோர் அதிபதியே, வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் அவளுக்கும் தலைவர். 5 தென்னல் அருவி மணிப்பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, ரொம்ப எளிமையானவர். நமக்காக திருவேங்கடத்துல கோவில் கொண்டு இறங்கி வரும் அளவுக்கு எளிமையானவர். ஆகையினால அழகு மேக வண்ணத்தோடு கருணை பொழிகிறார். ரெண்டாவது தலைவனாகவும் இருக்கிறார். மூன்றாவது ரொம்ப இனியவர். நான்காவது ரொம்ப பெரியவர். ஐந்தாவது ரொம்ப எளியவர். இந்த ஓரொரு குணத்தையும் இப்ப பாடப்போகிறார் நம்மாழ்வார். வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா, யோ கருணை நிறைந்த பெருமாளே, உன் கருணை எவ்வளவு வசத்தினா வண்ணம் அருள்கொள்.
வண்ணம் அருள் கொள்ங்கிறத அருள் வண்ணம் கொள்னு பிரிச்சுக்கோங்க. அருள்னா கருணைன்னு அர்த்தம், இங்க வண்ணம்னா வடிவுன்னு அர்த்தம். அருள் வண்ணம் கொள்னா கருணையே வடிவம் கொண்டார் போல் இருப்பவனே. கருணை உள்ள மனிதருக்கு நீங்க வடிவம் சொல்லலாம், கருணைக்கு வடிவம் சொல்ல முடியுமான்னா ஏன் சொல்ல முடியாது? கருணையே ஒரு வடிவம் எடுத்து அப்படி உருண்டு திரண்டு வந்தால் அந்த கருணையின் வடிவம் தான் எங்க ஏழுமலையான் திருவேங்கடமுடையான் மலையப்பன் தான். வண்ணம் அருள் கொள், வண்ணம் வடிவமாக, அருள் கொள் கருணையையே கொண்டவனே, அல்லது கருணையே வடிவெடுத்து அருள் கொண்டு அருள் வடிவம் கொண்டு வந்தார் போல் இருப்பவனே, வண்ணம் அருள் கொள் கருணையே வடிவெடுத்தவனே. அந்த திருமேனி எப்படி இருக்கான்? அணி மேக வண்ணா. சும்மா பேருக்கு கருணை வடிவெடுத்து வந்ததுன்னு இல்ல, கருணையை மழையாக பொழியக்கூடிய மேகம் போல் இருக்கிறாயே, அதான் அணி மேக வண்ணா. மேக வண்ணான்னா மேகம் போல் வண்ணம் படைத்தவனே. நல்ல கார் மேகம், மழை பொழியக்கூடிய கார் மேகம் எந்த நேரத்தில் இருக்குமோ அதை விட கருப்பாக இருப்பவனே. சாதாரண மேகம் இல்ல, அணி மேகன்னார். அணினா அழகியன்னு அர்த்தம். எவ்வளவோ மேகம் வரும் போகும், நீ அழகான மேகமாகவும் இருக்கிறாய். அப்ப எத்தனை விஷயம் பாருங்கோ. வண்ணம் அருள்கொள், அருள்ங்கிற கருணையே ஒரு வடிவம் எடுத்து வந்திருக்கு. அணி மேக, அழகான மேகம் போல், வண்ணா வண்ணம் படைத்தவனே. இந்த தொடர்ல ரெண்டு வண்ணம் இருக்கும். முதல் வண்ணத்துக்கு வடிவம்னு அர்த்தம், ரெண்டாவது வண்ணத்துக்கு நிறம்னு அர்த்தம். ஏன்னா வண்ணம் அருள்கொள்னா கருணையே வடிவம் எடுத்து வந்தது. அணிமேக வண்ணான்னா மேகத்தின் வண்ணத்தில் இருப்பவனே. அப்ப இதுல இருந்து நீ கருணையே வடிவெடுத்தவன், மேகம் மழை பொழிவது போல் கருணை மழை பொழிபவன்னு புரியுது. இவ்வளவு கருணை உள்ள நீ அடியேனை ரட்சிக்க வேண்டும். வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா. அடுத்து காக்க வேண்டும்னா அதுக்கு சக்தி வேணுமேனா உங்ககிட்ட இல்லாத சக்தியா? மாய அம்மானே. அம்மான்னா தலைவன். அம்மானே என் தலைவனே, நீ சாதாரண தலைவன் இல்ல, மாய அம்மானே, மாயங்கள் பல வியக்கத்தக்க செயல்கள் செய்யக்கூடியவன், உனக்கு சாத்தியமில்லாததே கிடையாது. அதாவது ஒரு வயல்னு எடுத்துட்டோம்னா முதல்ல ஒரு விவசாயி என்பவர் அவர் விதையை விதைப்பார். அதுக்கப்புறம் மேகம்தான் மழை கொடுக்கும், பயிர் விளையும். அதுக்கப்புறம் விவசாயி அறுவடை பண்ணுவார். அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு அவர் வித்தார்னா அந்த கன்சியூமர் யாரோ அவர் சாப்பிடுவார். ஆனா பகவான் எவ்வளவு பெரிய மாயன்னா அவனே நம் உள்ளத்தில் ஞானம்ங்கிற விதையை விதைப்பான், அவனே நீர் ஊற்றி அது பக்தியாக வளரும்படியாக பண்ணுவான், அவனே மேகமாக இருந்து அருள்மழையும் பொழிவான், அவனே அறுவடை பண்றவனா இருந்து அறுவடையும் பண்ணுவான், கடைசியா கன்சியூமரா இருந்து இந்த ஜீவாத்மாவை அவனே அனுபவிப்பான், அவனே கன்சியூமும் பண்ணிடுவான். இப்படிப்பட்ட மாயங்கள் செய்யக்கூடிய மாய அம்மானே, உனக்கு எதுதான் சாத்தியம் இல்லை. பக்தி வளர்ந்த பின் அடியனுக்கு முக்தி கொடுத்து திருவடியில சேர்த்து கொள்வதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மாய அம்மானே, இதெல்லாம் நீ அனாயாசமா செஞ்சுடுவே. மூணாவது, நீ செய்யாட்டாலும் உன்னை விட்டுட்டு போக முடியலப்பா. ஏன்னா நீ ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப இனிமையா இருக்க. எவ்வளவு இனிமைனா எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே, நீ என் எண்ணத்துக்குள்ளே உள்ளத்துக்குள் வந்து அமுதமாக தித்திக்கிறாய். எந்த அமுதமும் உள்ளத்துல தித்திக்காது, நாக்குலையும் வயத்துலையும் தான் தித்திக்கும். ஏன் தேவலோகத்திலேயே ஒரு அமுதம் சொல்றாளே, அந்த அமுதமா இருந்தாலும் அது முதல்ல பெறுவதே கஷ்டம். நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார், சுவாமி புஷ்கரணி கரையில உட்காந்து தபஸ் பண்ணி அதுக்காக நீராடி அனுஷ்டானங்களை கடைபிடிச்சு அந்த தபஸெல்லாம் சித்தி அடைஞ்சா அதுக்கப்புறம் தேவலோகத்துல போய் ஒரு தேவனா பிறந்து அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிப்பு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கொடுத்தா அதை ஒரு ஆச்சமனம் மாதிரி சாப்பிட்டா அது ஏதோ வயத்துக்குள்ள அந்த தேவன்கிற ஒரு சரீரம் எடுத்துன்னு போறானே அந்த வயத்துக்குள்ள சரி ஏதோ ஸ்வீட்டா இருக்குன்னு அனுபவிக்கலாம், அந்த நாக்குக்கு சுவையா இருக்கும் அவ்வளவுதான். மனசுக்கு அதெல்லாம் தித்திக்கவே தித்திக்காது. ஆனா பகவான் எப்படின்னா எண்ணம், என் எண்ணத்துக்குள்ளே புகுந்து நீயா வந்து புகுந்து, அப்ப அந்த அமுதம்ங்கிறது நாம சாப்பிடணும். இந்த அமுதம் அப்படி இல்ல, பகவான ஒன்னும் கஷ்டமே பட வேண்டாமே, அவரே தேடி வந்துடுறார். திருவேங்கடத்தை பொறுத்த வரைக்கும் திருவேங்கடமுடையான சேவிக்கணும்னா நீ சுவாமி புஷ்கரணி கரையில உட்காந்து தபஸ் பண்ணுன்னா சொல்றார். நாம வரோமோ இல்லையோ திருவேங்கடமுடையானே தேடி வரார். நீ திருமலைக்கு வரலையா, உன் மொபைல் போனுக்கும் டிவிக்கும் நான் வரேன், சங்கரா தொலைக்காட்சியில என் பிரம்மோற்சவத்தை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவா, சேவிச்சுக்கோன்னு சொல்லி புகுந்து நம் உள்ளத்துக்குள்ளே வந்து புகக்கூடிய அமுதம். தேவலோக அமுதத்தை நாம தேடி போனோம், இந்த அமுதம் நம்மளை தேடி வருது. அப்போ எண்ணத்திலே இனிக்கும் அமுதம்னா பெருமாள் தான். அதெல்லாம் நாக்குலையும் வயத்துலையும் தான் இனிக்கும். புகுந்து நாம தேடி போனோம், ஆனா பெருமாள் நம்மளை தேடி வரார். வந்து தித்திக்கும் எப்போதும் இனிக்கிறார். அந்த தேவலோக அமுதம் எல்லாம் அளவுக்கு மீறினால் அமுதமே வேற ஒரு பொருளா மாறிடும். ஆனா பெருமாள் தான் ஆறாவமுதமாக, முன்பே நம்மாழ்வார் பாடுறாரே, ஆறாவமுதாய் அடியே நாவி அகமே தித்திப்பாய், எப்போதும் இனிக்கும் அமுதம். அதை மட்டும் ரிப்பீட் பண்ணியிருக்காரு இங்க நம்மாழ்வார். ஏற்கனவே ஆறாவமுதையில ஆறாவமுதாய் அடியே நாவி அகமே தித்திப்பாய், அதைத்தான் அப்படியே இது அடியன் சொல்லல, நம்பிள்ளை ஈட்டுல காட்டுறார். அன்று அமுதனாக என் இனித்த நீதானே இப்போது திருவேங்கடமுடையானாக இனிக்கிறாய். அப்ப எண்ணம் புகுந்து தித்திக்கும் உள்ளத்துக்குள்ளேயே புகுந்து நீயா வந்து புகுந்து எனக்கு இவ்வளவு ஆனந்தம் தரக்கூடிய அமுதேன்னர். ஏன் ஆறாவமுதேன்னு சொல்லியிருக்கலாமே, வெறும் அமுதேங்கிறாரேன்னா நம்மாழ்வாரை பொறுத்த வரைக்கும் அமுதம்னாலே அது பெருமாள் தான். இந்த தேவலோகத்துல உள்ள ஏதோ ஒண்ணு சொல்றாளேன்னா அதெல்லாம் வெறும் உப்புச்சாறு, நீ மட்டும்தான் அமுதம். அப்பா உன்னை போல ஸ்வீட் எல்லாம் வேற எதுவும் கிடையாது. அதனால இவ்வளவு இனிமையா இருக்கியே, உன்னை விட முடியுமா? அப்ப அருள்மழையும் பொழிகிறாய், ஆச்சரிய சக்தியோடும் இருக்கிறாய், அமுதம் போல் இனிக்கிறாய். இதெல்லாம் போதாதுன்னு எவ்வளோ பெரியவன் நீ, இமையோர் அதிபதியே, நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறாயே. அப்ப ரொம்ப பெரியவன், உன்னை விட பெரியவா யாருமே கிடையாது. இமையோர்னா நித்திய சூரிகள், அதிபதினா தலைவன். இமையோர் அதிபதியேன்னா உன் தொண்டர்கள், உனக்கு கீழே யார் வேலை பார்க்கறான்னு பார்த்தா ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், இவாள்லாம் உனக்கு கீழே தொண்டர்கள்னா அவ தலைவனான நீ எவ்வளவு பெரியவன். அதான் இமையோர் அதிபதி ஏன்னார். ஆனா ஒரு கேள்வி கேட்டா, இமையோர்னா இந்த இமயமலைக்கு மேல தேவலோகம் இருக்கும்பா, அந்த தேவர்களை தானே இமையோர்னு சொல்லணும். நீ பாட்டுக்கு நித்திய சூரிகளை இமையோர்னு சொன்னா எப்படின்னா, நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், இமையோர்னா இமைக்காமல் இருப்பவர்கள்னு அர்த்தம். வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகள் கண் இமைக்காமல் பெருமாளை சேவிப்பாளாம். இது எங்க இருக்குன்னா வேதம் சொல்லியிருக்கு, தத்விஷ்ணோஹோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரையஹா. நித்திய சூரிகளானவர்கள் சதா எப்போதும் பஷ்யந்தி கண் இமைக்காமல் பெருமாளை அங்க சேவிச்சுட்டே இருக்கா. நித்திய சூரிகளுக்கு கண் இமைக்காது. தேவர்களுக்கும் சொல்றாளேன்னா அது இங்க ஆழ்வாருக்கு நோக்கம் இல்லை. பெருமாளை கண் இமைக்காமல் சேவிக்கிறவா யாருன்னா நித்திய சூரிகள். இமையோர் கண் இமைக்காதவர்கள். அதிபதியே அந்த சதா பஷ்யந்தி சூரையகாங்கிற நித்திய சூரிகளுக்கு தலைவனே, அவ்வளவு பெரியவன் நீ. நீ பெரியவனா இருந்தா மட்டும் உங்ககிட்ட வரமாட்டேன். அவ்வளவு பெரியவனா இருந்தாலும் எங்களுக்காக எளிமையோடு திருமலைக்கு வந்தாயே. ஏன்னா பெருமாள் என்ன நினைச்சாராம், வைகுண்டத்திலேயே அவளே இமைக்காம பார்த்துட்டு இருந்தா அது மீனுக்கு தண்ணீர் வார்ப்பது போல. நம்பிள்ளை ஈட்டுல சாதிக்கிறார். மீனுக்கு தண்ணீர் வார்ப்பதுன்னா மீனே தண்ணியில தான் இருக்கு. நான் மீனுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணீர் ஊத்துறேன்னா அது பிரயோஜனம் இல்லை. யார் ஒருத்தன் தவிச்ச வாயோட இருக்கானா அவனுக்கு தான் தண்ணீர் ஊற்றணும். அதனால என்ன பண்ணாராம், உங்களுக்கு அனுபவம் கொடுத்தது போதும், நான் திருமலையில போய் காட்டுல நிறைய குரங்கு மயில் வேடுவர்கள் இவாள்லாம் இருக்கா, நான் இவாளுக்கெல்லாம் அனுபவம் கொடுக்கிறேன்னு வந்தாரே, அந்த எளிமை. அதான் பாயிண்ட் நம்பர் 5. தென்னல் அருவி மணிப்பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, எங்களுக்காக திருமலையில் வந்து எழுந்தருளிய உன் எளிமை இருக்கே. அப்போ அருளும் இருக்கிறது, ஆளுமை சக்தியும் இருக்கிறது, அதற்கு மேல அமுதம் போல் இனிமையும் இருக்கிறது, அமரர்கள் அதிபதி என்ற தலைமை பண்பும் இருக்கிறது, அடியோங்களுக்கு அருள் புரியும் அளவு எளிமையும் இருக்கிறது. எப்பேற்பட்ட திருமலையில வந்திருக்க. தென் நல் அருவி, நிறைய அருவிகள் இருக்கான் திருமலையில. அவையெல்லாம் தென்னுன்னா தெளிந்தன்னு அர்த்தம், தெளிந்த நீரோடு ஓடுறது, ஒரு துளி அழுக்கு இல்ல. நல் அருவி, அது என்ன நல்ல அருவின்னா, ஆமா பெருமாள் கஷேத்திரத்துல இருக்கோ இல்லையோ அதுதான் நன்மை. அப்ப சிறப்பான அருவி, ஒரு க்ஷேத்திரம், திருமலைங்கிற க்ஷேத்திரத்தில் இருக்கும் நல்ல அருவி, தெளிந்த நீரும் ஓடுறது, அழுக்கு இல்ல. அது போல நல்ல அருவியாவும் இருக்கு. எவ்வளவு தூரம் நல்ல அருவினா மணி பொன் முத்து அலைக்கும். மணி என்றால் ரத்தனம்னு அர்த்தம், பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம், முத்துனா பேர்ல், உங்களுக்கே தெரியும். மணி பொன் முத்து அலைக்கும், அலைக்கும்னா கொண்டு வந்து சேர்க்கும்னு அர்த்தம். பொதுவா அருவினா அதுல இருந்து தண்ணீர் தான் கொட்டும். ஆனா திருவேங்கடத்துல எல்லாம் நல்ல அருவியோ இல்லையோ, எவ்வளவு நல்ல அருவினா அந்த மலை உச்சியில நிறைய ரத்தனம் தங்கம் முத்து இதெல்லாம் இருக்கான். இந்த அருவிகள் என்ன பண்றதா, நீர்லயே ரத்தனம் பொன் முத்து எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கறதாம். ஏன் அந்த மாதிரி அருவியெல்லாம் நாங்க கேள்விப்பட்டதே இல்லையேன்னா, நம்பிள்ளை வீட்டுல விளக்குறார், திருவேங்கடமுடையானுடைய க்ஷேத்திரம் இல்லையா, பெருமாளுடைய வள்ளல் தன்மை அந்த அருவிக்கும் ஒட்டின்னு இருத்தான். திருவேங்கடமுடையான நாம போய் சேவிச்சோம்னா தங்கம் ரத்னம் முத்து அத்தனையும் வீட்டுல தங்கமழை பொழியும்படியாக தங்கத்தை கொடுத்துட்டே இருக்காரு இல்லையா திருவேங்கடமுடையான். நிறைய பேர் அவர்கிட்ட போறா, திருப்பதி போனப்பா வாழ்க்கையில திருப்பம் வந்துருத்து, பெருமாள் செல்வமா கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறாருங்கிறா. பெருமாள் கொட்டி கொட்டி இதை பார்த்து பார்த்து பெருமாளோட அந்த டச் சம்பந்தத்துல அந்த வாசனை அருவிக்கு ஒட்டிட்டு அருவியும் தண்ணியை கொட்ட மாட்டேங்கிறதான் பெருமாள் கொட்டுற மாதிரி. இது அடியேன்னு சொல்லல, ஆழ்வார் பாடியிருக்கார். தென்னல் அருவி தண்ணீர் அலைக்கும் இல்ல, மணி பொன் முத்து அலைக்கும். திருவேங்கடமுடையான் எப்படி செல்வத்தை அடியார்களுக்கு கொட்டோ கொட்டும் கொட்டுறாரோ அதே வள்ளல் தன்மையோடு மணி பொன் முத்து இதெல்லாம் அருவி கூட அங்க கொட்டோ கொட்டும் கொட்டுறது. அப்படிப்பட்ட வள்ளல் தன்மையோடு எளிமையோடு திருமலையிலே எழுந்தருளி இருக்கிறான். அப்ப அஞ்சு குணம் எடுத்தா வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா, அப்ப கருணை நிறைந்தவர், மேகம் போல் அருள்மொழி புரிவார். மாய அம்மானே, வியக்கத்தக்க சக்தி கொண்டவர், நம்மளையும் காப்பாத்திடுவார். எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே, ரொம்ப ஸ்வீட்டானவர். இமையோர் அதிபதியே, ரொம்ப பெரியவர். தென்னல் அருவி மணிப்பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, எளிமையோடு வந்து எழுந்தருளி இருக்கார். இத்தனை பண்ண நீ கொஞ்சம் அடியனை காப்பாத்து அண்ணலே. இப்படி திருமலைக்கு வந்து என் தலைவனாக, அண்ணல்னா தலைவன், என் தலைவனாக வந்து திருமலையில் எழுந்தருளினாயே, நீ வைகுண்டத்துல இருந்த வரைக்கும் இமையோர் அதிபதியா இருந்த, திருமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணலே, எங்களுக்கெல்லாம் அண்ணலா, எங்களுக்கும் தலைவனாக ஆனாய். அப்படிப்பட்ட அண்ணலே, உன் அடிசேர அடியேற்கு, அடியேற்குன்னா அடியேனுக்கு, இந்த நம்மாழ்வாருக்கு சடகோபனுக்கு உன் அடிசேர, உன் அடி உன்னுடைய திருவடிகளிலே சேர அடியன் சேரும்படியாக அனுகிரகம் பண்ணு. அடியன் உங்ககிட்ட கட்டளையெல்லாம் இடல, கெஞ்சி கேட்கிறேன், அடியனுக்கு நீ அனுகிரகம் பண்ணுன்னார். பெருமாள் கேட்டார், அதெல்லாம் இருக்கட்டும், ரொம்ப புகழ்ந்துட்டேன், நான் உங்களுக்கு என்ன தரணும் சொல்லுங்க. ஏன்னா மணி பொன் முத்து அலைக்கும்லாம் பாடினேள். பொன் வேணுமா, மணி வேணுமா, முத்து வேணுமா? அண்ணலே உன் அடிசேர அடியேற்குன்னு கேட்கிறாளே, அடியேற்குன்னா எனக்குன்னு அர்த்தம், எனக்கு என்ன வேணும்னு கேட்டார். நம்மாழ்வார் சொன்னார், பொன்னும் வேண்டாம், முத்தும் வேண்டாம், ரத்தனமும் வேண்டாம், மணியும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், உன் உள்ளத்திலே எனக்காக ஆ ஆ என்னாயே, என்னாய்னா என்று சொல்வாயேன்னு அர்த்தம். ஆ ஆ என்று ஒரு முறை அடியனுக்காக மனம் இறங்கி, ஆஹான்னா ஐயோன்னு அர்த்தம். நம்ம தமிழ்ல ஐயோன்னு சொல்றோம் இல்லையா, அதை சான்ஸ்கிரிட்ல ஹா ஹாம்பா. சான்ஸ்கிரிட்ல ஹாஹா அப்படின்னா தமிழ்ல ஐயோன்னு அர்த்தம். ஹாஹாங்கிற சம்ஸ்கிருத வார்த்தையை நம்மாழ்வார் ஆ ஆ என்று பயன்படுத்தினார்னு இது வியாக்கியானங்கள்ல பெரியோர் காட்டியது. கமெண்ட்ஸ்ல வேற யாரா ஏதாவது சொல்லுவா, நமக்கு அதை பத்தி என்ன கவலை, நமக்கு வியாக்கியானத்துல என்ன இருக்கோ அதை தான் சொல்லணும். அதனால ஹாஹான்னா ஐயோன்னு அர்த்தம். ஹாஹாங்கிறதோட தமிழாக்கம் ஆ ஆ. ஒரே ஒரு முறை ஐயோ நம்மாழ்வார் என் காலில் விழுந்தாரேன்னு நீ மனம் இறங்கு. நீ மனம் இறங்கிட்டேன்னா தானா நடக்க வேண்டியது நடக்கும்னார். ஏன்னா பெருமாள் சத்திய சங்கல்பன், அவர் மனசுல நினைச்சா நடந்துரும். அதனால நீ எனக்கு இதை கொடுக்க வேண்டாம், அதை கொடுக்க வேண்டாம், எனக்காக நீ இந்தண்டா அந்தண்டா போய் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். உன் அடி சேர அண்ணலே என் தலைவனே, உன் அடி சேர அடியன் உன் திருவடிகளிலே சேருவதற்கு அடியேற்கு இந்த நம்மாழ்வாரை பார்த்து ஒரே ஒரு முறை ஆ ஆ என்னாயே, ஐயோ என்று என்னை பார்த்து சொல்லு, ஐயோ இந்த நம்மாழ்வார் என் காலில் விழுந்தாரேன்னு. எதை போலன்னா குகன் ராமபிரானை தேடி வரான். சிருங்கிபேரபுரம் கங்கை கரைக்கு வனவாசம் புறப்பட்டு வந்த ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் வருகிறார்கள்.
குகன் ராமபிரானை சேவிப்பதற்காக வந்தான். குகனை பார்த்துட்டு ராமன் சொன்னானா, ஹா ஹா, ஐயோ என்ன தேடி வந்தாயா? அர்ச்சிதாச்சைவ கிருஷ்டாச்ச பவதா சர்வதா வயம் பத்பியாம் அபிகமாச்சைவ ஸ்நேக சந்தர்சனேனச்ச. ராமன் சொல்றான், குஹா, நீ என்னை நோக்கி எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியையும் எனக்கு செய்த அர்ச்சனையாக ஏற்கிறேன். ஆனா ஒண்ணுடா, எனக்காக இவ்வளவு தூரம் நடந்து வந்தியா? உன் காலடி தாமரை நாலடி நடந்தால் இந்த ராமனின் உள்ளம் புண்ணாகும். ஐயோ உன் கால் வலிச்சுதா ஐயோன்னு குகனை பார்த்து கேட்டான் ராமபிரான். ஏன் ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் கோபிகை பாவத்துல கிருஷ்ணனை சேவிக்க வந்தா, அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணானா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஐயோ ஆண்டாள் கால் வலிக்க வலிக்க நடந்து வந்தாயா, ஆ ஆ ஐயோ ஐயோ என்று சொல்லி கண்ணன் ஆண்டாளுக்கு அனுகிரகம் பண்ணான் என்று பார்க்கிறோம். அது போல நம்மாழ்வார் சொல்றார், எனக்கு நீ வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம். இந்த எம்பத்தைசும்பா இன்னொருத்தனுக்கு வந்த கஷ்டத்தை தனக்கே வந்த கஷ்டமா கருதி ஐயோ கஷ்டப்படுறானேன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி ஐயோ இந்த நம்மாழ்வார் என் காலில் விழுந்து துடிக்கிறாரே ஒரு வார்த்தை ஆ ஆ என்ற அந்த ஒரு வார்த்தை என்னாயே, ஆங்கிறது தொடர் வார்த்தை, அதனால ஆ என்ற அந்த ஒரே வார்த்தையை என்னாயே என்று நீ சொல்வாயா? அப்படி சொன்னாலே அடியன் உன் திருவடியில சேர்ந்துருவேன். ஏன்னா நீ சத்திய சங்கல்பன், நீ நினைச்சா நடந்துரும். அதனால அடியன் உன்னை காரியம் பண்ண சொல்லல, அடியன் உன்னை வேற ஏதோ எனக்கு குடுன்னு கேட்கல, அடியன் உனக்கு கட்டளையும் இடல, கெஞ்சுகிறேன். என்னன்னா மனம் இறங்கி ஐயோன்னு ஒரு வார்த்தை என்னை குறித்து சொல்வாயாகன்னு வேண்டுகிறார். அதுதான் இந்த மூன்றாவது பாசுரம். வண்ணம் அருள்கொள் அணிமேக வண்ணா மாய அம்மானே, எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே, இமையோர் அதிபதியே, தென்னல் அருவி மணிப்பொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, அண்ணலே உன் அடிசேர அடியேற்கு ஆ ஆ என்னாயே. மேகம் வண்ணம் கொண்டது போல மேகத்தின் வண்ணம் கொண்டவனே, அருளே வடிவம் எடுத்தாற் போல் இருப்பவனே, மாயச் செயல்கள் வியக்கத்தக்க செயல்கள் செய்யக்கூடிய என்னுடைய தலைவனே, என் எண்ணத்திலே இனிக்கக்கூடிய அமுதமே, இமையோர்களாகிய நித்தியசூரிகளின் தலைவனே, அருவிகள் மணி பொண்ணு முத்து எல்லாத்தையும் கொட்டக்கூடிய திருமலையில் எழுந்தருளி இருப்பவனே, என் தலைவனே, அடியேன் உன் திருவடிகளிலே சேரும்படி ஐயோன்னு எனக்காக மனம் இறங்கி கருணை காட்டு, ஐயோன்னு நீ ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்னு வேண்டுவதுதான் மூன்றாவது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சூரீஷஸ்வனிசர்க சத்கிருபமனோ ஹிருண்மேக வர்ணாத்புத ஆகாராத்மேஷ மனః பிரவிஷ்ய மகதாம் ஆஸ்வாத்ய திவ்யாமிருதா சத்ஸ்வச்சோத்சக ஹயம மௌக்திகமணி ஸ்ரீ வெங்கடாத்ரிஸ்திதே சுவாமிங் ஸ்வச்சரணாப்தயே குரு கிருபாம் ஹாஹேதி தாசஸ்ய மே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the embodiment of mercy, O the cloud hued Lord, O my wonderful boss, O the elixir that enters my heart and enchants me, O the Lord of Nityasuris, clear good waterfalls, bring gems, gold and pearls to Thiruvengadam. O my Lord, please say ha Ha and empathize with me so that I can join your lotus feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி கெஞ்சினார் நம்மாழ்வார். ஆனாலும் பெருமாள் வேற ஏதோ நினைக்கிறார். என்ன நினைக்கிறார்? அதுக்கு ஆழ்வார் என்ன பதில் சொன்னார்? அடுத்த பாட்டில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வண்ணமருள் கொள் அணிமேக வண்ணா மாய அம்மானே, வண்ணமருள் கொள் அணிமேக வண்ணா மாய அம்மானே, எண்ணம் புகுந்து தித்திக்குமமுதே இமையோரதிபதியே, தென்னலருவி மணிபொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, தென்னலருவி மணிபொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, அண்ணலே உன்னடி சேர அடியேற்கு ஆவாவென்னாயே. ஏ.